ஆ வணக்கம். நான் ஜாகுவார் தங்கம். veerathin magan திரைப்படத்தை நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம தலைவர், அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாபெரும் வீரன், தமிழகத்தில் ஒப்பற்ற வீரன், அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அவரோட மகனை அடைச்சி வச்சு என்னெல்லாம் கொடுமைகள் பண்ணியிருக்காங்கங்கும்போது நமக்கு வந்து அப்படியே ஆத்திரத்தையும் கண்ணீரையும் அடக்க முடியல. அதான் உண்மையான விஷயம். அது இல்லாமல் நம்ம சகோதரிகள், நம்ம தங்கை, அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, இந்த மாதிரி எவ்வளோ, அதாவது வயசு வித்தியாசம் இல்லாமல் அவன் என்னென்ன கொடுமை பண்ணுறானுங்க, அதை நம்ம நேரில் நேரில் இல்லாமல் வீடியோவில் நிறையா பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கதையாக அதுக்கு வந்து எல்லாமே சொல்லும்போது நமக்கு ரொம்ப மன வருத்தத்தையும் ஒரு வெறியையும் உண்டாக்குது. அதே சமயம் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் சொன்னார், எவன் ஒருத்தன் இந்த மாதிரி அநியாயமாக இது மாதிரி பண்ணுறானோ அவன் வந்து அழிஞ்சிருவான்ட்டு. அது நம்ம கண்ணிலேயே பார்த்தோம். அவர் அவர் வந்து ஓட ஓட விரட்டினாங்க, அந்த ஊருக்காரங்களே விரட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு இதை பார்த்தோம். அது மாதிரி இவங்க வந்து எதுக்காக போராடினாங்களோ, இன்றைக்கி நம்ம வந்து பல நூற்றாண்டுகள் நம்மளை இந்தியாவை கூட அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த அடிமையை உடச்சி எறிஞ்சோம், ஒரு மாவீரன் வந்தாங்க. அதே மாதிரி திருப்பியும் நிச்சயமாக அது நடக்கும். யாரும் வந்து கவலைப்படாதீங்க. ஆனால் இடையில நான் கூட நிறைய பேர் பார்த்து பேசும்போது எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் இந்த நேரத்தில் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாகவும் கண்களை குளமாக்குது. நம்ம சகோதரிகள் நமக்காக தியாகம் பண்ண அத்தனை பேருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டு. தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாமல் தன்னோட நாட்டை காப்பாற்றுறதுக்கு போராடின அவங்களுக்கு எத்தனை பேருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டு. இது வந்து விருதுக்காக நார்வேயில் வசீகரன் அவர் அவர் நடத்துகிறாரு. விருதுக்காக பதினஞ்சாவது ஆண்டு விழா, அதுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நிச்சயமாக வேறு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா மனசு சரியில்லை. இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கலையுலக பெருமக்களுக்கும், விசேடமாக பி சி கோணான் ஐயா, கலைப்புலி ஜி ஞானசேகரன் ஐயா, ரோபோ நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மற்றும் இயக்குனர் நடிகர் போஸ் வெங்கட் மற்றும் அனைவருக்குமே என்னுடைய இனியம் கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நோர்வே tamil திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்து அன்னளவாக பதினைந்து வருடங்களை நாங்கள் எட்டி பிடித்திருக்கின்றோம். இது தமிழர்களுக்காகவே உலகத்தில் நடைபெறுகின்ற, அதாவது தமிழ்நாட்டுக்கு வெளியில் நடைபெறுகின்ற ஒரு முக்கியமான விழாவாக பல நாடுகளால், பல நாட்டின் அரசுகளால் அங்கீகரிக்கப்பட்ட, விசேடமாக நோர்வேஜிய அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விருது விழா. அது மட்டுமல்லாமல் இந்த விருது விழாவிலே நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வெளியாகின்ற இருநூற்றி ஐம்பது அல்லது முந்நூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் ஒவ்வொரு வருடமும் சிறந்த திரைப்படங்களாக இருபது படங்களை திரைப்படங்கள் திரைப்படங்களை தெரிவு செய்து அவற்றுக்காக இருபத்தைந்து பிரிவுகளில் தொடர்ச்சியாக கடந்த பதினான்கு ஆண்டுகளாக விருதுகளை வழங்கி வருகின்றோம். உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களுக்காகவும் அவர்களுடைய வாழ்வை, வாழ்வியலை, கலை, கலாச்சார வாழ்வியல் பண்பாடுகளை, வலிகளை, வரலாற்றை பதிவு செய்கின்ற சிறந்த கலைஞர்களை தொடர்ச்சியாக நாங்கள் மதிப்பளித்து பாராட்டி உலகத் தமிழர்களின் சிறந்த விருதாக தமிழர் விருதினை வழங்கி வருகின்றோம். எங்கள் தாயகத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய போர் மௌனிக்கப்பட்டதின் பின்பு அடுத்த ஆண்டே ஆரம்பிக்கப்பட்ட விழா இந்த நோர்வே tamil திரைப்பட விழா. இன்று நோர்வே tamil திரைப்பட விழா நோர்வே சர்வதேச திரைப்பட விழாவாக மாற்றமடைந்து நிற்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து tamil பேசும் திரைப்படங்களுக்கு மட்டுமல்லாமல் சர்வதேச மொழி பேசுகின்ற திரைப்படங்களுக்கும் நோர்வேயில் தமிழர் விருதினை நாங்கள் வழங்கி வருகின்றோம் என்பது உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழருக்குமே பெருமைக்குரிய விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே தமிழ்நாட்டுக்காக நாங்கள் இருபத்தைந்து பிரிவுகளில் விருதுகள் இங்கே தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். அது மட்டுமில்லாமல் வளர்ந்து வருகின்ற அல்லது தங்களுடைய வாழ்வியலை பதிவு செய்ய மிகவும் ஆர்வத்தோடு சினிமா துறையில் பயணிக்கின்ற கலைஞர்களையும் பாராட்டி மதிப்பளிப்பதற்காக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே நாங்கள் ஆரம்பித்ததுதான் இன்னும் இரண்டு பிரிவுகள். தமிழீழம் டியாஸ்பரா என்ற கேட்டகரி, அதாவது தமிழர் தாயகம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கின்ற தேசங்களில் இருந்து வெளியாகின்ற குறும்படங்கள், முழுநீள திரைப்படங்கள், காணொளிகள், ஆவண திரைப்படங்கள், அனிமேஷன் திரைப்படங்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக விருதுகளை வழங்கி வருகின்றோம். தமிழ்நாட்டின் எல்லைக்கு அப்பால் இன்று நடக்கின்ற தனித்துவமான ஒரு விழாக விழாவாக இந்த விழாவினை தனியொருவனாக நான் இதை ஆரம்பித்து என்னுடைய நண்பர்கள் அங்கே தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆறு மாதம் குளிர் சிறையில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை தொடர்ச்சியாக மைனஸ், அதாவது பூஜ்ஜியத்துக்கு கீழே இருபத்தி ஏழு, இந்த ஆண்டு கூட மிகவும் கடினமான ப பனிப்பொழிவு, அப்படியான ஒரு வாழ்க்கைக்குள் இருந்து தான் இந்த திரைப்பட விழாவை தொடர்ச்சியாக என்னோடு ஆறு நண்பர்கள் தொடர்ச்சியாக இணைந்து எந்தவித சன்மானம் இல்லாமல் தங்களுடைய வாழ்வில் உழைத்து உழைக்கின்ற நேரத்தை தவிர்த்து தங்களுடைய குடும்பத்துக்கான நேரத்தினை ஒதுக்கி மார்கழி மாதத்திலிருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு மாதம் உழைப்போம் ஒவ்வொரு ஆண்டும்.
இந்த திரைப்படங்களின் தெரிவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நடுவர்களாக நான் உட்பட ஜெர்மன் நாட்டிலே வாழ்கின்ற குளோரியானா திருமதி குளோரியானா செல்வனான் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் பேர்லின் திரைப்பட விழாவில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அரச ஒரு அதிகாரியாக பணியாற்றியவர் என்பது சிறப்புக்குரியது. அவர்தான் எங்களுடைய ஜூரி பிரசிடென்ட் ஆக இருக்கின்றார். அதைவிட நாங்கள் ஐந்து பேர் இருக்கின்றோம். அவர்கள் யார் என்று ஒருவருக்குமே தெரியாது. இந்த திரைப்பட விழாவினுடைய விருதுகளின் வெற்றி என்பதே அந்த விடயம்தான். ஏனைய திரைப்பட விழாக்களில் ஜூரி யார் என்பது அறிவிக்கப்படும் அல்லது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களுடைய tamil சூழலில் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் நாங்கள் அறிவித்த விருதுகளை நீங்கள் கூகுளில் சென்று தேடினால் தெரியும். இன்டர்நேஷ்னலாக நாங்கள் அறிவிக்கின்ற, அதாவது தமிழர்களுடைய திருநாள் அன்று தமிழ்நாட்டுக்கான விருதினை அறிவிப்போம், விருதுகளை அறிவிப்போம். அதே விருதுகள் அந்த ஆண்டு மே மாதம் இங்கே தேசிய விருதாக அறிவிக்கப்படும் என்பதில் எங்களுக்கு எங்களுடைய கடின உழைப்பும் எங்களுடைய தெரிவுகளும் சிறப்பாக இருப்பதாக பல நாட்டு அதிகாரிகள் கூட பாராட்டியிருக்கின்றார்கள். நோர்வேஜிய நாட்டு அதிகாரிகள் கூட பாராட்டியிருக்கின்றார்கள். மக்களுடைய, கலைஞர்களுடைய, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஜாம்பவான்கள் கூட அதை சொல்லியிருப்பார்கள் என்பது எங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த சன்மானமாகவே நான் பார்க்கின்றேன். நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்த சிறந்த படம் சித்தா. அதாவது சித்தார்த் அவர்கள் நடித்து அவருடைய தயாரிப்பு உருவாயின சித்தா படத்துக்கு தான் சிறந்த திரைப்படத்தை அறிவித்தோம். அதே போல் சிறந்த இயக்குனருக்கான விருது மாமன்னன் திரைப்படத்தை இயக்கிய மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல் அடுத்ததாக சிறந்த நடிகருக்கான விருது சூரிய அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, விடுதலை திரைப்படத்தில் நடித்தமைக்காக. சிறந்த நடிகைக்கான விருது பிரித்தி அஸ்ரானி அயோத்தி திரைப்படத்தில் நடித்தமைக்காக வழங்கப்படுகின்றது. சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது அவர் கடந்த ஆண்டும் இந்த விருதினை பெற்றிருந்தார், ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்காக அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, மாமன்னன் மற்றும் பொன்னியின் செல்வன் ரெண்டு திரைப்படத்துக்காக. சிறந்த தயாரிப்பாக உங்களுக்கு தெரியும் ஜாத்திசை, பொன்னியின் செல்வன் எப்படி பெரும் பெரும் பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டதோ அது போன்று அதற்கு நிகராக தமிழர்களால் தயாரிக்கப்பட்ட மிக சிறந்த தயாரிப்பாக நாங்கள் ஜாத்திசை திரைப்படத்துக்கு வழங்கியிருந்தோம். அதை தயாரித்திருந்தவர் கே ஜே கணேஷ் அவர்கள். சிறந்த பாடலாசிரியருக்கான ஜாத்திசை சிறந்த பாடலாசிரியருக்கான விருது யுகபாரதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பாடல் ராசா கண்ணு, திரைப்படம் மாமன்னன். சிறந்த நடி வில்ல நடிகருக்கான விருது பகத் பாசில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, மாமன்னன் திரைப்படத்தில் நடித்தமைக்காக. சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது அமரர் எங்களுடைய பூ திரைப்படத்தின் மூலம் மிகவும் அறியப்பட்ட ராமு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் கிடா. சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது அபர்ணதி, அதாவது இன்றைக்கு தமிழர்களுடைய வாழ்வியல் எப்படி போய்கொண்டிருக்கின்றது, குடும்ப உறவுகள் எப்படி இருக்கின்றது என்பதை மிகவும் சிறப்பாக எடுத்துக்காட்டிய திரைப்படம் இறுகப்பற்று. அந்த சிற இறுகப்பற்று திரைப்படத்தில் நடித்த அபர்ணதி அவர்களுக்கு சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது வழங்கப்படுகின்றது. சிறப்பு ஜூரி விருது, அதாவது special N T F F Norway Tamil film ஃபெஸ்டிவலுடைய special jury award சிறந்த திரைப்படத்துக்காக சித்தா படத்துக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி அதில் நடித்த சித்தார்த் அவர்களுக்கு சிறந்த சிறப்பு ஜூரி விருது வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி அதே திரைப்படத்தில் சிறந்த குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி சாஸ்ட்ரா ஸ்ரீ அவர்களுக்கு சித்தா திரைப்படத்துக்காக வழங்கப்படுகின்றது. சிறந்த படத்தொகுப்பாளர் ஆர் ராமர், படம் விடுதலை பாகம் உண்டு. சிறந்த ஒளிப்பதிவாளர் நான் நினைக்கின்றேன் ஆர் வேல்ராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரா தெரியல, தயவு செய்து வந்திருந்தால் இங்கே வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருவதாக உறுதியளித்திருந்தார். மேடைக்கு அழைக்கின்றேன் அவரை, இங்கே காணவில்லை. ஸோ அடுத்ததாக சிறந்த ஒளிப்பதிவருக்கான ஒளி சாரி நடன கலைஞருக்கான விருது சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. திரைப்படம் மாமன்னன். சிறந்த திரைக்கதை விக்னேஷ் ராஜா அவர் அவர்களுக்கும் ஆல்ஃபிரட் பிரகாஷ் அவர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. படம் திரைப்படம் நீங்கள் அறிந்த போர்த்தொழில் திரைப்படத்துக்கு. சிறந்த சண்டை பயிற்சியாளருக்கான விருது ஓம் சிவா பிரகாஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் ஜாத்திசை. சிறந்த புதிய அறிமுகம் அல்ல புதிய நடி புதிய அறிமுக நடிகராக நடிகைக்கான விருது அக்ஷிதா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. படம் சிறகு. சிறந்த அதாவது பா பாடகருக்கான விருது ஏற்கனவே என்னுடைய இனிய நண்பர் உதயன் அவர்கள் அறிவித்தது போல எங்களுடைய இசைஞானி இளைய இளையராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. சிறந்த பின்னணி பாடகிக்கான விருது சுவேதா மோகன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. வா வாத்தி என்ற பாடலுக்காக, திரைப்படம் வாத்தி. சிறந்த சமூக விழிப்புணர்வு கான விருது அதாவது திரைப்படத்துக்கான விருது மந்திரமூர்த்தி அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. திரைப்படம் அயோத்தி. டைரக்டர் பாலு மகேந்திரா விருது. இந்த விருது நாங்கள் கடந்த கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக அல்ல பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலாக அவருடைய பெயரில் ஒரு திரைப்படத்தை சாரி அவருடைய பெயரில் ஒரு விருதினை வழங்கி வருகின்றோம். அந்த விருது ராம் சங்கையா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் தண்டத்தி தண்டத்தி யா. சிறந்த புதிய புதுமுக நடிகருக்கான விருது சேயோன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் யாத்திசை.
ஏற்கனவே இனிய நண்பர் இசையமைப்பாளர் உதயன் விக்டன் அவர்கள் அறிவித்தது போல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது கே பி பாய் பாலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருது கடந்த காலங்களில் கலைச்சிகரம் விருது என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். கலைச்சிகரம் என்றால் எல்லாரும் யோசிப்பார்கள். முதல் முதல் இயக்குனர் சேரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு திரைக்கலைஞன் வெறுமனே அது சினிமாவில் நடிப்பது அல்லது தயாரிப்பது இயக்குவதை தாண்டி சமு tamil சமூகத்துக்காக குரல் கொடுக்கின்ற, tamil சமூகத்துக்காக பணி செய்கின்ற கலைஞர்களுக்காக இந்த விருதினை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். அந்த கலைச்சிகரம் விருது. அந்த விருதை கடந்த ஆண்டு சினிமாவுக்காக வாழ்ந்து எங்கள் ஈழத்தமிழர்களுக்காகவும் பல மத்திய பலர் மத்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து தன்னுடைய பிறந்த நாளை கூட கொண்டாடாது வாழ்ந்து மறைந்த எங்களுடைய பெருங்கலைஞன் விஜயகாந்த் அவர்களுடைய பேரில் நாங்கள் அந்த புரட்சி கலைஞர் விருது என்பதையும் இந்த ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக வழங்க இருக்கின்றோம் என்ற நற்செய்தியை தெரிவித்துக் கொண்டு, ஏனைய விருதுகளுக்கான அறிவிப்பு, அதாவது இந்த ஆண்டுக்கான குறும்படங்கள், ஆவணப்படங்கள், காணொளிகள் மற்றும் சிறப்பாக நான் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அனிமேஷன் திரைப்படங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்தது. ஆனால் கொரோனா காலகட்டத்துக்கு பின்பு அந்த திரைப்படங்களுடைய தயாரிப்புகள் பெருசாக எங்களுக்கு எங்களுடைய திரைப்பட விழாவிற்கு அனுப்பி வைக்கப்படுவதில்லை. ஆனால் இந்த ஆண்டு விசேஷமாக ரெண்டு திரைப்படங்கள் விசேட திரையிடலாக ஸ்பெஷல் பிரீமியம் என்று சொல்லுவோம் அந்த திரைப்பட விழாவில். அந்த வகையில் அனிமேஷன் திரைப்படம் குட்டான் சட்டி என்ற திரைப்படத்தை திரைப்படத்தை நாங்கள் திரையிட இருக்கின்றோம். இதனுடைய சாரி குண்டான் சட்டி குண்டான் சட்டி மன்னிக்க வேண்டும். அந்த திரைப்படத்தினுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், எங்களுடைய அந்த tamil கலையுலக சூழலில் பன்னிரண்டு வயது பெண் ஒருவர் இங்கே தமிழகத்தில் இருந்து அந்த திரைப்படத்தை, அதாவது அனிமேஷன் படங்கள் ஒரு குறுகியதாக இருக்கும், ஆனால் இது ரெண்டு மணி நேரத்துக்கு மேற்பட்ட படங்களை வந்து ஒரு ஃபீச்சர் அனிமேஷன் ஃபிலிமாக இயக்கியிருக்கின்றார். அந்த திரைப்படத்தையும் நாங்கள் நோர்வே பதினைந்தாவது நோர்வே tamil திரைப்பட விழாவில் நாங்கள் திரையிட இருக்கின்றோம். அதுபோல இன்று நீங்கள் பார்த்த இந்த veerathin magan என்ற திரைப்படத்தையும் நாங்கள் திரையிட இருக்கின்றோம் என்பது உங்களுக்கான செய்தியாக நான் அறிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக இந்த இந்த ஆண்டு நோர்வே tamil திரைப்பட விழாவினை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக என்று சொல்ல சொல் பயன்படுத்தப்படுகின்றது tamil சினிமாவில். உண்மையாகவே பிரம்மாண்டமாக நோர்வே மண்ணிலே ஒஸ்லோ மாநகரிலே மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்திலே நாங்கள் தமிழர் விருது வழங்கும் விழா இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து மாலை இரவு பத்து மணி வரை திரைப்படங்கள் திரையிடப்படும். அதே மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரை திரைப்படங்கள் திரையிடப்படும். தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி நேர இடைவெளியின் பின்பு நோர்வே பதினைஞ்சாவது நோர்வே tamil திரைப்பட விழா தமிழர் விருதுகளும், அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற கலைஞர்களுடைய இசை, அதாவது மிட் நைட் சன் என்று சொல்வார்கள் நோர்வேல வந்து நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சொன்னால் உலக அதிசயத்தில் ஒன்று. அதே மாதிரி நூர்லீஸ்ன்னு சொல்லுவாங்க, நோத நொதர்ன் லைட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இயற்கையாகவே நாங்கள் இங்கே செயற்கையாக ஒளியை போட்டிருக்கணும், அங்கே இயற்கையாகவே ஒரு மூன்று நாலு மாத காலப்பகுதிகளில் வந்து நீங்கள் பல வண்ண ஒளிக்கலவைகளை வானத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்களோட நான் அந்த மிட் நைட் சன் என்பது எனக்கு சூரியன் என்பது என்னுடைய இதயத்தை இயக்குவது, எங்களுக்கு ஒளியூட்டுவது. என்றுமே சூரியன் மறைந்தாலும் மீண்டும் மீண்டும் சூரியனுடைய வருகைக்காக நாங்கள் காத்திருப்போம். அந்த வகையில் நள்ளிரவு சூரியன் கலைமாலை, மிகப்பெரிய கலைமாலை லைவ் இன் கான்சர்ட் வந்து ட்ரெண்டிங் ஆர்ட் ப்ரொடக்ஷன் பிரசன்ஸ், அதாவது என்னுடைய ஒரு அன்பு தம்பி கடந்த ஆண்டு திரைப்பட விழாவுக்கு வந்து சொன்னார், அண்ணா இந்த திரைப்பட விழாவை தொடர்ந்து பதினான்கு வருடங்கள் தனியாளாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு பக்க பலமாக இருந்து மிக சிறப்பாக நடத்தி தருவேன் என்று சொன்னார். அதே போல மிக பிரமாண்டமாக பெரிய பொருட்செலவில், நீங்கள் யோசிக்க முடியாத பொருட்செலவில் ஒரு இளைஞன் ஹரி பஞ்சலிங்கம் அவர்கள் பேராதரவு தந்து இந்த விழாவை மிகவும் சிறப்பிக்க இருக்கின்றார். ஏன்னு சொன்னால் தனியொருவனாக என்னுடைய உழைப்பில் மட்டுமே எங்கள் சமூகத்துக்கான எங்கள் கலைஞர்களுக்கான மிக சிறந்த அங்கீகாரமாக இது உருவாக வேண்டும். இன்றைக்கு ஒஸ்கார் ஒஸ்கார் என்று சொல்லி நாங்கள் வெளிநாட்டு திரைப்பட விழாக்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஒன்பது கோடிக்கு மேலே வந்து எங்களுடைய மக்கள் உலகம் எங்கும் வாழ்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு மேலே, உலகம் முழுக்க உலக பரப்பெங்கும் இருநூற்றி இருபது நாடுகளில் எங்களுடைய மக்கள் வாழ்கிறார்கள். எங்களுக்கான தனித்துவமான ஒரு திரைப்பட விழா வேண்டும் என்பது என்னுடைய ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து தோன்றிய எண்ணப்பொறி. அதற்கான அந்த முதல் அத்திவாரத்தை நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தொடங்கி சிறுக சிறுக சின்னனாக வந்து குடும்பங்கள் அங்கே நோர்வே மண்ணிலே பதினையாயிரம் குடும்பங்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டு போல் நிறைய மக்கள் இல்லை. ஆனால் பேர் ஆதரவில்லை. ஏதோ சினிமா விழா நடத்துகிறான்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கு மேலே நான் வந்து விதைச்சிருக்கிறேன். இந்த விழா வந்து எங்களுக்கான ஒரு தனித்துவமாக வரணும், தமிழர்களுடைய படைப்புகள் சிறப்பாக உலக தரத்துக்கு கொண்டு போகணும் என்ற அந்த ஒரு காரணத்துக்காக. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, தமிழ்நாட்டு அரசு இந்த இருபத்தைந்து விருதுகள் பெறுகின்ற கலைஞர்களை அந்த நாட்டில் நாங்கள் அழைச்சு அவங்களுக்கு விருது வழங்கணும் எங்களுடைய ஆசை. ஆனால் இங்கே இருக்கிற பெரியவர்கள், இந்த ஊடகம் வந்து நான் நினைக்கிறேன் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த செய்தியை எடுத்து செல்லும் என்று. அதாவது இங்கே விருது பெறுகின்ற கலைஞர்களை அங்கே அனுப்பி வைப்பது என்பது மிகப்பெரிய பொருட்செலவு. அதை நான் திறந்த மனதோடு சொல்லுகின்றேன். எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மண்ணிலே, அதாவது உலகத்தின் உச்சியிலே பூமி பந்திலே வந்து நாங்கள் மேலே இருக்கின்றோம். இங்கே எங்களுடைய நாடு பக்கத்தில் இலங்கையும் சரி இந்தியா கீழே இருக்கின்றது. நான் சொன்னது போல மிகவும் குளிர் காலம் கூடிய நாடு. ஆறு மாதத்துக்கு மேல் நாங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே போயிடலாம், வீடு வேலை அப்படிதான் இருக்கும்.
அப்படி ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் தொடர்ந்தும் நூறு ஆண்டுகளை தாண்டி இந்த விருது விழா எங்களுடைய படைப்புகளையும் எங்களுடைய வரிகளையும் அனைத்து தமிழர்களுடைய அந்த சிறந்த இதையும் வந்து உலகத்துக்கு உலகத்தில் ஒஸ்காருக்கு நிகராக இந்த விழா என்று ஒரு நாள் மலரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை தொடர்ந்து வருகின்ற என் போன்றவர்கள் இதை தொடர்ந்து நகர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. அந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.